அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலா வசல்லிம் சலாமன் தாம்மா. யா அல்லாஹ், காமிலா பரிபூர்ணமான உன்னுடைய விசேஷமான ரஹமத் என்னும் கிருபையை எங்களது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி கொண்டே இருப்பாயாக. அதாவது எனக்காக நான் நன்றி செய்ய வேண்டும், அவர்களுக்கு எனக்கு நன்றி செய்ய முடியவில்லை, எனவே நீ இறக்கு, எனக்கு பதிலாக நீ இறக்கு. அப்போ அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கி அவர் ரஹமத்துல்லில் ஆலமீன், உலகத்துக்கு ரஹமத்தா இருக்கிறாங்க. எனக்காக நான் நன்றி செய்ய வேண்டும் இல்லையா, அதற்கு பதிலாக நீ இறக்கு, மென்மேலும் இறக்கு. அதாவது கடலின் மீது மழையை பொழியவை என்று கேட்பதை போல. வசல்லிம் சலாமன் தாம்மா, பரிபூர்ணமான சாந்தியையும் இறக்கு, பரிபூர்ணமான சாந்தி, மனசாந்தியையும் இறக்கு. மனசாந்தி என்று சொன்னால் அது துனியாவுடைய கவலைகளால் ஏற்படக்கூடிய கவலைகளுக்கு பரிகாரணமான மனசாந்தி அல்ல. அது ஞானவான்கள், நபிமார்கள், நபிமார்களுக்கு உயர்ந்தவர்கள் எல்லாம் அவர்கள் அல்லாஹுடைய ஞானத்திலே சுத்தக்கூடியவர்கள். அல்லாஹுடைய அச்சத்திலும் அல்லாஹுடைய ரஜா, அதாவது ஆதரவு, அல்லாஹுடைய கிருபையின் மீது, வற்றாத கிருபையின் மீது ஆதரவிலும் மாறி மாறி சுத்தி கொண்டிருப்பார்கள் நபிமார்களும் வலிமார்களும். அதுலதான் அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்பட்டு அவருடைய உடல் எல்லாம் சூடாகிவிடும். வலிமார்களுக்கு நடக்கிறது. ஏன்னா அதே மாதிரிதான் நபிமார்களுக்கும். எனவே சாந்தி என்பது யா அல்லாஹ் அவர்களுக்கு தகுதியான மனசாந்தியை, ஞானத்தின் வழியான சாந்தியை கொடுத்து விடு என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஏன்னா சல்லிம் சலாமன் தாம்மா, பரிபூர்ணமான முழுமையான சாந்தியை அவர்கள் மீது நீ மென்மேலும் இறக்குவாயாக எனக்காக. அலா செய்தினா, எங்களுடைய தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்குவாயாக. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது, அவர்களுடைய பொருட்டால் முடிச்சுகள் எல்லாம் அவிழ்ந்து விடுமே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிச்சுகள் என்று சொன்னால் வாழ்க்கையில் உள்ள முடிச்சுகள், மனதில் உள்ள குழப்பங்கள், மனதில் உள்ள முடிச்சுகள். அதாவது ஷைத்தானால் ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், அதுவும் உகது தான். முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூதகார பெண்கள், இன்னும் ஷைத்தான்கள். ஏன்னா மனதில் உள்ள முடிச்சு, இன்னும் ஒன்று வெளியில சூதகார பெண்கள் செய்யக்கூடிய சூதுல செய்யக்கூடிய முடிச்சு, வாழ்க்கையில் உள்ள முடிச்சுகள், எல்லா முடிச்சுகளும் யாருடைய பொருட்டால், யாருடைய பெயரினால், யாருடைய சலவாத்தின் பொருட்டால் நீங்கி விடுமோ, அவிழ்ந்து விடுமோ, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ இறக்குவாயாக.
வ தன்ஃபரிஜு பிஹில் குரபு, பெரும் பெரும் கஷ்டங்கள், மனதை அடைக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அவர்களுடைய பொருட்டால் நீங்கிவிடுமே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வதுகுலா பிஹில் ஹவாயிஜ், அவர்களுடைய பேரை சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்டால் அவர்களுடைய பொருட்டால் தேவைகள் அனைத்துமே நிறைவேற்றப்படுமே அல்லாஹுவால், அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வதுனாலு பிஹிர் ரகாயிபு, ஆசைகள், ஆர்வம், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அவர்களுடைய பொருட்டால் அவர்களுடைய பேரை சொல்லி கேட்டால் அல்லாஹு தஆலா தருவானே, அப்படி பெறப்படுமே, தேவைகளும் ஆசைகளும் பெறப்படுமே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹுஸ்னுல் ஹவாத்திம், அழகிய முடிவுகள் கிடைக்குமே, எல்லா விஷயங்களிலும் அழகிய முடிவுகளும், வாழ்க்கையினுடைய கடைசி மௌத்து நேரத்தில் அழகிய முடிவும் கிடைக்குமே, யாருடைய பொருட்டால் கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்குவாயாக. வயுஸ்தஸ்கா பிஹில் கமாயிம், மழை இல்லாவிட்டால் யாருடைய பேரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் மழை அல்லாஹ்விடமிருந்து வருமோ, பெறப்படுமோ, பொழியப்படுமோ, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிவஜ்ஹில் கரீம், அவர்களுடைய சங்கையான முகத்தை, திருமுகத்தை அல்லாஹுக்கு முன்னால் வைத்து கேட்டால் கிடைக்குமே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வஜ்ஹில் கரீம் வலா அலிஹி வஸஹ்பிஹி, மேலும் அவர்களோடு இருந்து தீனை பரத்துவதற்காக வேண்டி எல்லா கஷ்டங்களும் பட்ட அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்கள் அனைவர்கள் மீதும் யா அல்லாஹ் நீ சலவாத்தையும் சலாமையும் இறக்குவாயாக. ஃபீ குல்லி லம்ஹத்தின், ஒவ்வொரு கணப்பொழுதும் சனப்பொழுதும், ஒவ்வொரு நொடியிலும், ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின், ஒவ்வொரு மூச்சிலும் படைப்பினங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சியினுடைய அளவுக்கு, ஒவ்வொரு மூச்சு போகும்போதும் வரும்பொழுதும் அவர்கள் மீது நீ சலவாத்தையும் சலாமையும் இறக்குவாயாக. பி அததி குல்லி மஅலூமி லக், யா அல்லாஹ் உன்னுடைய அறிவில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு இறக்குவாயாக. இப்ப அல்லாஹ்வுடைய அறிவில் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அறிவை யாராவது கணக்கிட முடியுமா? அவன் அல்லாஹ்வுடைய அறிவில் இருக்கக்கூடிய இதுவரை படைக்கப்பட்ட பொருள்கள், படைக்கப்படாத பொருள்கள் என்ன, அல்லாஹுடைய அறிவில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நீ இறக்குவாயாக. எங்கள் நபிகள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தையும் சலாமையும் மென்மேலும் இறக்கி எனக்காக நான் நன்றி செய்யணும், நான் கைமாறு செய்யணும், எனக்கு செய்ய முடியல, நீ மென்மேலும் அந்த ரஹமத்துல் ஆலமீன் என்ற அந்த கடலின் மீது, உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கடலின் மீது மென்மேலும் நீ மழையை, ரஹமத்துங்கிற மலையை, சாந்திங்கிற மலையை பொழிய வைப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இயலாமையை, நாம் நன்றி செய்ய முடியாத அந்த இயலாமையை அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்புவிக்கிறோம்.
அல்லாஹு தாலா மென்மேலும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமுகத்துக்காக வேண்டி இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும், நம்முடைய குடும்பங்களில், வியாபாரத்தில், மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹு தஆலா நீக்கி தருவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.